Good morning students, this is Vidyashree coaching centre Karaikudi. So நம்ம TNPSC TRB TET டுக்கான online மற்றும் offline கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வகுப்பு மற்றும் பாட புத்தகங்கள் சம்மந்தப்பட்ட தகவல்கள் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிற 9442738785 and 8015513365ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர உங்களுக்கு தமிழில் புதியதாக மாற்றப்பட்ட பாடத்திட்டத்தின்படி பிடிஎஃபாக வந்து தொகுத்து வழங்குறாங்க. ஸோ உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட தகவல் தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஆஃபீஸில் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் நம்ம PART-2 வீடியோவில் பூலித்தேவர் பற்றி பார்த்தோம். ஸோ இப்போ யாரை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலு நாச்சியார் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? கிளாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய வித்யஸ்ரீ அகாடமி TRBங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இன்றைக்கான கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடைபெற்ற தொடக்க கால கிளர்ச்சிகளில் வேலு நாச்சியார் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க சார்பாக என்னென்ன எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேலு நாச்சியார். ஸோ வேலு நாச்சியாரோட காலம் அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக நமக்கு தமிழ் போர்ஷன்லையும் கேட்குறாங்க அண்ட் ஜிகே போர்ஷன்லையும் கேட்குறாங்க. PART-1 and PART B எதில் வேணாலும் வேலு நாச்சியாரை பற்றி கேட்பாங்க. ஏன் அப்படின்னா பெண்கள் அப்படிங்கிற டைட்டிலுக்கு கீழே வேலு நாச்சியார் வர்றதுனால அங்கே தமிழ்லையும் வருவாங்க. அட் the same time ஜிகேயில் நம்ம பார்க்கும்போது இங்கேயும் வர்றாங்க. ஸோ வேலுநாச்சியாரோட காலம் என்ன அப்படின்னா, இவங்க 1730இல் பிறந்து 1796 வரையும் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ இப்போ 1730இல் இவங்க யாருக்கு மகளாக வந்து பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னர் செல்லமுத்துக்கு ஒரே மகள் தான் இவங்க. ஓகேவா? ராமநாதபுரத்தோட மன்னர் யார் அப்படின்னா செல்லமுத்து, அவரோட மகள் தான் வந்து வேலுநாச்சியார். இவங்களுக்கு ஆண் வாரிசே இல்லை. ஸோ அரச குடும்பத்தில் பிறந்ததுனால அவங்களுக்கு தேவையான தற்காப்பு கலைகளான வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி, ஸோ இதெல்லாமே வந்து இவங்களுக்கு ஒரு ஆண் மாதிரி தான் வேலுநாச்சியாரை வந்து வளர்த்துருக்காங்க. இது தவிர அவங்களுக்கு அதிகமாக மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெஞ்சு, உருது, ஆங்கிலம் மொழிகள்லாம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஓகே, ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க தன்னுடைய 16 வயதில் திருமணம் செஞ்சுருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவகங்கை மன்னரான முத்து வடுகநாதரை வந்து இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முத்து வடுகநாதரை இவங்க தன்னுடைய 16 வயதில் வந்து இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்களுடைய மகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வேலு நாச்சியாருக்கும் முத்து வடுகநாதருக்கும் பிறந்த மகள் வந்து வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, 1772 ஆங்கிலேயர்கள், அதாவது ஆற்காடு நவாப்பான முகமது அலியும் அவரோடு சேர்ந்து ஆங்கில படைகளுக்கு தலைமை தாங்கிய லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர். ஓகேங்களா? ஸோ சிவகங்கையை தாக்கியவங்க யார் யார் அப்படின்னு கேட்டால் 2 பேர் தான். ஒன்று வந்து ஆற்காடு நவாப்பும், இன்னொன்று வந்து நமக்கு ஆங்கில படைத்தளபதி அப்படின்னு பார்த்தோம்னா லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர். ஓகேங்களா? லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் இவங்க தலைமையில் படையானது காளையார் கோவிலை 1772ஆம் ஆண்டு தாக்குறாங்க. ஸோ இந்த காளையார் கோவிலில் ஏற்பட்ட மோதலில் யார் இறந்து போயிடுறா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சூழ்ச்சியின் காரணமாக அரசர், சிவகங்கையின் அரசரான முத்து வடுகநாதர் வந்து என்ன ஆயிடுறாரு அப்படின்னா இறந்துடுறாரு. எந்த ஆண்டு அப்படின்னா 1772 வந்து அவர் இறந்து போயிடுறாரு. ஸோ நம்ம சிவகங்கையை காளையார் கோவிலை தாக்க தலைமையேற்ற படைத்தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர். ஓகேங்களா? ஓகே. ஸோ முத்து வடுகநாதர் இறந்ததுக்கு அப்புறம் வேலு நாச்சியாரும் அவரோட மகளும் என்ன ஆனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 8 ஆண்டுகளுக்கு இவங்க யாரோட பாதுகாப்பில் இருக்காங்க அப்படின்னா, திண்டுக்கலுக்கு அருகே உள்ள விருப்பாச்சி அப்படிங்கிற இடத்துல கோபால நாயக்கர் என்பவரோட பாதுகாப்பில் 8 ஆண்டுகள் இவங்க தலைமறைவாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ என்னதான் இவங்க 8 ஆண்டுகள் வந்து 1772 சிவகங்கை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிடுவாங்க. அதன் பிறகு 8 ஆண்டுகள் வந்து கோபால நாயக்கருடைய பாதுகாப்பில் இவங்க விருபாட்சி அப்படிங்கிற இடத்துல வந்து தங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க என்னதான் வந்து மறைந்து வாழ்ந்துட்டு வந்தாலுமே, அந்த மறைந்து வாழ்ந்துட்டு வரும்போதே அந்த ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கான ஒரு கூட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. ஸோ யார் யார்கிட்ட இவங்க உதவி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மைசூரோட அரசராக இருந்த ஹைதர் அலி. ஓகேங்களா? ஹைதர் அலி கிட்ட இவங்க உதவி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு 5000 குதிரைப்படையும் 5000 காலாட்படையும் தேவை அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. ஸோ இதில் வேலு நாச்சியாருடைய அமைச்சர் யார் அப்படின்னா தாண்டவராயர். வேலு நாச்சியாருடைய அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாண்டவராயர். ஸோ தாண்டவராயர் வேலு நாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் 5000 குதிரைப்படையும் 5000 காலாட்படையும் வேணும்னு சொல்லியிருப்பாங்க. இது தவிர கோபால நாயக்கரோட உதவியையும் அவங்க நாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கடிதம் கிடைச்சதுக்கப்புறம் ஹைதர் அலிக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அந்த கடிதத்தில் ஆங்கிலேயர்களுடைய அந்த அராஜகத்தை எப்படி வந்து எதிர்க்கணும், ஸோ அவங்களுடைய அந்த கோபங்களை நான் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்னுடைய ஆட்சி பகுதியை கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தி ஸோ தன்னுடைய முழு ஆக்ரோஷத்தையும் காமிச்சிருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேலு நாச்சியார். ஸோ வேலு நாச்சியாருடைய இந்த துணிச்சலை கண்ட ஹைதர் அலி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்வதற்காக திண்டுக்கல் கோட்டையில் ஹைதர் அலியோட அந்த அதிகாரியாக யார் வந்து படைத்தளபதியாக பணியாற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சையத். திண்டுக்கல் கோட்டையில் இருக்கக்கூடிய இராணுவத்தின் படைத்தலைவராக பணியாற்றுபவர் யார் அப்படின்னா சையத். அந்த சையத் என்பவர்கிட்ட கூறி வேலு நாச்சியாருக்கு என்ன உதவி தேவையோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைதர் அலி உத்தரவிடுறாரு. அதன் பேரில் ஹைதர் அலிகிட்ட இருந்து யார் உதவி பெறுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு வழியாக ஹைதர் அலிகிட்டேருந்து உதவி கிடச்சிருச்சு. ஸோ 1780இல் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா போர் தொடுக்கிறாங்க. ஸோ முதன்மையாக அவங்க வந்து சிவகங்கையை தான் கைப்பற்றினாங்கன்னா அப்படின்னா கிடையாது. தன்னுடைய கணவரை வந்து எங்கே கொலை செஞ்சாங்களோ அந்த காளையார் கோவில் பகுதியை வந்து கைப்பற்றுறாங்க. மருது சகோதரர்களுடைய உதவியும் யாருக்கு கிடைக்குது அப்படின்னா வேலு நாச்சியாருக்கு கிடைக்குது. இவங்க எல்லாரையும் சேர்த்து இணைந்த இந்த கூட்டமைப்பானது முதன்மையாக எந்த பகுதியை கைப்பற்றுறாங்க அப்படின்னா காளையார் கோவிலை வந்து கைப்பற்றுறாங்க 1780இல். அடுத்து சிவகங்கை கோட்டையை வந்து கைப்பற்றுறதுக்கு ஏற்ற காலத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்போ வேலுநாச்சியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விஜயதசமி நாளன்று தான் அந்த சிவகங்கை கோட்டையோட கதவுகள் வந்து திறக்கப்படும், அப்போ தான் வந்து நம்ம அந்த கோட்டைக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஜயதசமி நாள் அன்றுமே வந்து பெண்கள் மட்டும்தானே போக முடியும், மற்றவங்க போக முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப ஆண்கள் வந்து பெண்களாக வேடமிடணும். அதே மாதிரி நம்மளுடைய பெண் படை தளபதிகள் தலைவிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேறு மாறு வேடத்தில் வந்து கோட்டைக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சாரி, ஆண்கள் கிடையாது, பெண்கள் தான் வந்து மாறு வேடமிட்டு கோட்டைக்குள்ளே வந்து நுழையணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன்படி பெண் படைக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குயிலி. வேலுநாச்சியாருடைய பெண் படை பிரிவுக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குயிலி. ஸோ குயிலி மற்றும் அவருடைய படைப்பிரிவுகள் வந்து கோட்டைக்குள்ளே போகிறாங்க. கோட்டைக்கு போனதுக்கப்புறம் குயிலி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்கு, இராணுவ கிடங்கு ஆயுத கிடங்கு இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிட்டு தன்னைத்தானே தீ வைத்து கொண்டு அந்த இராணுவ கிடங்கு ஆயுத கிடங்குக்குள்ளே குதிச்சிடுறாங்க. ஸோ டோட்டலாக என்ன ஆயிடுது அப்படின்னா கோட்டையே தீப்பற்றி எரியுது. இந்த நிலையை தெரிஞ்சுக்கிட்ட வேலுநாச்சியார் மற்றும் மற்ற வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து கோட்டையை கைப்பற்றுறாங்க. எளிதாக வந்து கோட்டையை கைப்பற்றிடுறாங்க. ஸோ அப்போ சிவகங்கையை எப்போ வந்து அவங்க மீண்டும் மீட்கிறாங்க அப்படின்னா 1780இல்.
பட் வந்து குயிலி என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா இறந்துடுறாங்க. குயிலியோட தியாகம், மருது சகோதரர்களுடைய உதவி, தைரியம் அண்ட் வந்து யார் அப்படின்னா ஹைதர் அலியோட உதவி, இவங்க இதனால தான் நமக்கு சிவகங்கை வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இவங்களை அதனால என்ன சிவகங்கையை வந்து ஆங்கிலேயர்களை தோற்கடித்து வெல்றாங்க. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி யாருன்னு கேட்டால் வேலு நாச்சியார். அதே மாதிரி ஆங்கிலேயர்களை எதிர்த்த தமிழ் முன்னோடி அப்படின்னு பார்த்தோம்னா யாருன்னா பூலித்தேவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ வேலு நாச்சியாரை தமிழர்கள் வந்து வீரமங்கை, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என வந்து அழைக்கப்படுறாங்க. ஸோ இந்த வேலு நாச்சி அகைன் வந்து ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1783 சிவகங்கையை கைப்பற்ற வர்றாங்க. பட் அப்போ வந்து மருது சகோதரர்களோட சில ராஜதந்திரங்கள்னால சிவகங்கை வந்து பாதுகாக்கப்படுது. ஸோ வேலு நாச்சியார் வந்து 1796 இறந்து போயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து வேலு நாச்சியார். இதில் இருக்க டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஸ்கூல் புக்கை போய் தேட தேவையில்லை. ஸோ என்ன தேவையோ அதை வந்து உங்களுக்கு இதில் தொகுத்து தான் கொடுத்துருக்கோம். 8th, 10th and 11th மூணு புக்லையும் என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கோ அதில் உள்ள டீட்டெயில்ஸ் நமக்கு ஷார்ட்டாக வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள் யார் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய காலம் வந்து நான் 1790லேருந்து 99 அப்படின்னு கொடுக்கல, அது வந்து அவர் புரட்சி செய்த காலங்கள். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து 1760 வந்து பிறந்திருப்பார். ஓகேவா? 1760 அவர் பிறந்திருக்காரு. இவர் எந்த பகுதியைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டப்பிடாரத்துக்கு அருகில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சியோடைய பாளையங்காரராக பணியாற்றியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். ஓகேவா? ஸோ இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முன்னோர்கள் வந்து எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராவை சேர்ந்தவர்கள் தான் யார் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ அப்போ இவங்க வந்து 11ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தான் தமிழகத்துக்கு மூவ் ஆன் ஆகுறாங்க. தமிழகத்தை நோக்கி அவங்க அப்போ தான் வந்து வர்றாங்க. தமிழகத்தில் மதுரை பகுதி சுற்றுவட்டார பகுதியில் பாண்டியர்களுக்கு கீழே நிலமானிய அடிப்படையில் பாஞ்சாலங்குறிச்சியை வந்து தலைநகராக கொண்டு அதாவது வீரபாண்டியபுரம் அந்த ஊருக்கு அந்த ஆட்சி பகுதிக்கு பாஞ்சாலங்குறிச்சி வந்து தலைநகரம். ஸோ அதை யார் வந்து ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தந்தையான ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஆட்சி செய்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாளையங்காரர் ஆட்சி தோன்றியதுக்கப்புறம், சாரி நாயக்கர்களுடைய ஆட்சி வந்ததுக்கப்புறம் இவங்க எல்லாருமே தனித்தனி பாளையங்காரர்களாக தனி ஆட்சி பகுதியாக வந்து பெறுறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய 30 வயதில் பாளையங்காரர் பதவிக்கு வந்து வர்றாரு.
ஸோ இவருடைய மனைவி யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய மனைவி ஜக்கம்மாள், சகோதரர் வந்து ஊமத்துரை மற்றும் செவத்தையா. ஓகே, ஸோ கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எதுக்காக புரட்சி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா 1781ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையின்படி கம்பெனி வந்து வரி வசூலிக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து பெறுறாங்க. ஸோ அப்படி கம்பெனி பெறும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வசூலிக்கப்பட்ட வரிகளில் 6இல் 1 பங்கை நவாப்புடைய சொந்த செலவிற்கும் அவர்களுடைய குடும்ப பராமரிப்புக்கும் வந்து வழங்கப்படுது. ஸோ மீதி வரியை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி வரி வசூலிக்க என்ன பண்ணுறாங்க கம்பெனி அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு பாளையத்துலையும் ஆட்சியர்களை நியமிக்கிறாங்க. டைரெக்டாக அவங்க வந்து வசூலிக்கலை, ஆட்சியர்களை நியமிக்கிறாங்க. அந்த ஆட்சியர்கள் இராணுவ படைகளை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வரி வசூலிக்கிறாங்க. என்னதான் வந்து வறட்சி ஏற்பட்டாலும் சரி, பஞ்சம் ஏற்பட்டாலும் சரி, எங்களுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை நீங்கள் செலுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இராணுவ படைகளை கொண்டு ஆட்சியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாளையங்காரர்கள்ட்ட இருந்து வரி வசூலிக்கிறாங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டி வந்து பிடிக்காம தான் கட்டபொம்மனுக்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஒரு புரட்சியானது, எதிர்ப்பானது ஏற்படுது. ஓகேங்களா? ஓகே, ஸோ 1798 செப்டம்பர் மாத வாக்கில், ஓகேங்களா, 1798 செப்டம்பர் மாதத்தில் கட்டபொம்மன் வந்து வரி செலுத்தலை. கணக்கு வழக்கு பார்க்கும்போது அவரோட நிலுவைத் தொகை 3310 பகோடாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா ராமநாதபுரம் கலெக்டராக யார் பதவியில் இருப்பாங்க அப்படின்னா ஜாக்சன். ஓகேவா, ராமநாதபுரம் கலெக்டராக இருக்கிறவர் யார் அப்படின்னா ஜாக்சன். ஸோ இந்த ஜாக்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன்கிட்ட இருந்து ஒரு இராணுவத்தை பயன்படுத்தி வரியை வசூலிக்க வந்து அவரை நோக்கி ஒரு இராணுவ படையை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிப்பார். பட் மதராஸ் ஆட்சிக்குழு என்ன பண்ணும் அப்படின்னா இவருடைய இந்த நடவடிக்கையை வந்து எதிர்த்திருப்பாங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ என்ன ஆகுது அதனால அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்சன் வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திக்க வர சொல்லியிருக்காரு. எப்போ அப்படின்னா ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு உயர் பதவியில் இருக்கவங்கலாம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்டில் தான் நீங்கள் என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மனை எந்த டேட்டில் வர சொல்கிறாரு அப்படின்னா 1798 ஆகஸ்ட் 18. 1798 ஆகஸ்ட் 18 வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜாக்சன் ராமநாதபுரத்தில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திக்க சொல்லி கட்டளையிட்டிருப்பார். பட் என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்சன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை பழி வாங்குறதுக்காக ஸோ அவர்கிட்ட வந்து இந்த டேட்டில் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா வெளிப்பகுதிகளுக்கு, அதாவது திருநெல்வேலி பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் போயிடுவார். ஸோ இவர் எங்கெங்கே போகிறாரோ அங்கே எல்லாத்துலேயுமே கட்டபொம்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லா பிளேஸ்லேயும் போய் அவரை சந்திக்க முயற்சி செய்கிறாரு. அதாவது குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற பகுதிகளில் அவரை சந்திக்க வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டபொம்மன் முயற்சி செய்கிறாரு.
பட் அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கட்டபொம்மன் ஜாக்சனை வந்து ராமநாதபுர கலெக்டர் அலுவலகத்தில் தான் வந்து நம்ம பார்க்கணும், வேறு எங்கேயும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இருந்தாலுமே அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஆட்சியரை பின்தொடர்ந்துட்டே இருப்பார். இறுதியாக செப்டம்பர் 19 1798 தான் ஜாக்சனை கட்டபொம்மன் வந்து சந்திக்கிறாரு. ஸோ அப்படி சந்திக்கும் போதுமே கட்டபொம்மனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜாக்சன் அவமதிக்கிறார். அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 3 மணி நேரம் வந்து நிற்க வச்சுருக்காங்க கட்டபொம்மனையும் அவருடைய அமைச்சராக பணியாற்றக்கூடிய சிவசுப்பிரமணியன், இவங்க 2 பேரையும் 3 மணி நேரம் வந்து நிற்க வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஜாக்சன் என்ன பண்ணுறாரு, ஒரு படையை கொண்டு வந்து அவங்க 2 பேரையும் கைது பண்ணுறதுக்கு ஏற்பாடு செய்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படியாவது இந்த அலுவலகத்தை விட்டு, அதாவது ராமநாதபுர கோட்டையை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறாரு. ஸோ அப்போ அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வெளியில் இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா கட்டபொம்மனுடைய சகோதரர் ஊமைத்துரை வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உள்ளே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஊமைத்துரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கலெக்டர் அலுவலகத்துக்குள்ளே போயிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து தப்பிக்க உதவி செய்கிறாங்க. அதே மாதிரி சிவசுப்பிரமணியத்தை வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கைது செஞ்சிடுறாங்க. அங்கே நடந்த கலவரத்தில் சிவசுப்பிரமணியத்தை கைது செஞ்சிடுறாங்க. கட்டபொம்மன் வந்து தப்பிச்சிருவார். அட் the same time அந்த ராமநாதபுரம் அலுவலகத்துக்கு வெளியில் அந்த ராமநாதபுரம் அலுவலக வாசலில் ஏற்பட்ட மோதலில் யார் வந்து இறந்து போயிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லெப்டினன்ட் கிளார்க் என்பவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து தப்பிச்சு வந்துடுவார். ஸோ பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்ததுக்கப்புறம் தன்னை வந்து இவ்வாறெல்லாம் அவமதிச்சாங்க அப்படின்னு யாருக்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னா மதராஸ் ஆட்சிக்குழுக்கு வந்து தெரியப்படுத்துகிறாரு. ஜாக்சன், கலெக்டர் ஜாக்சன் வந்து என்ன அவமரியாதை செஞ்சாங்க, ஸோ எந்த தப்புமே பண்ணாதப்ப எனக்கு வந்து தேவையில்லாமல் அவங்க என்னை அவமதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதராஸ் ஆட்சிக்குழுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ இந்த மதராஸ் ஆட்சிக்குழுனா என்னன்னு தெரியணும். இந்த மதராஸ் ஆட்சிக்குழுவோட மதராஸ் ஆட்சிக்குழுக்கிட்ட தான் இவங்க எந்த ஒரு நடவடிக்கை செஞ்சாலுமே அவங்க வந்து அதாவது சஜஷன் கேட்பாங்க இல்லையா, அவங்க சொன்னாதான் இவங்க செய்யணும். யார் அப்படின்னா இந்த ஆட்சியர் பொறுப்பில் இருக்கிறவங்க. ஸோ அப்போ அந்த மதராஸ் ஆட்சிக்குழுவோட உறுப்பினர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா 3 பேர் இருக்காங்க. வில்லியம் பிரவுன், வில்லியம் ஓரம் மற்றும் ஜான் காசா மேஜர் அப்படிங்கிற 3 பேர் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ இந்த மதராஸ் ஆட்சிக்குழுட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தனக்கு நேர்ந்த இன்னல்களை வந்து தெரியப்படுத்துகிறாரு. ஸோ அப்போ என்ன பண்ணுது இந்த ஆட்சிக்குழு வந்து என்ன நடவடிக்கை மேற்கொள்ளுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்சியர் ஜாக்சனை பணி இடைநீக்கம் செய்கிறாங்க. அதே மாதிரி கைது செய்யப்பட்ட சிவசுப்பிரமணியத்தை விடுதலை செய்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத நேராக வந்து எங்கள்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மதராஸ் ஆட்சிக்குழு கட்டபொம்மனை ஆஜராக சொல்லி ஒரு ஆணை பிறப்பிக்குது. எப்போ அப்படின்னா, அதாவது 1798 டிசம்பர் 15 மதராஸ் ஆட்சிக்குழு முன்பு கட்டபொம்மன் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறாங்க. அதே மாதிரி அவரும் அவங்க முன்னாடி எல்லாமே வந்து சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் ஜாக்சன் தான் வந்து முழுமையான தவறு செஞ்சவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கலெக்டர் பதவியிலேருந்து நீக்கிடுறாங்க. தென் சிவசுப்பிரமணியத்தை டோட்டலாக வந்து விடுதலை செஞ்சிடுறாங்க. ஓகேங்களா? புதிய ஆட்சியாளராக ஜாக்சனுக்கு பதிலாக யார் வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவர் வந்து புதிய ஆட்சியாளராக வந்து வர்றாரு. தென் கணக்கு வழக்கு எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் எவ்வளவு தொகை வந்து செலுத்துறதுக்கு பேலன்ஸ் வச்சுருக்காரு அப்படின்னா 1080 பகோடா மட்டும்தான் அவருடைய கணக்கில் நிலுவைத் தொகையாக இருக்குது. மற்ற பணமெல்லாம் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா கட்டிடுறாரு. பகோடானா என்ன அப்படின்னா விஜயநகர பேரரசில் தங்க நாணயத்தை தான் வந்து பகோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கட்டபொம்மன் வந்து இந்த பிரச்சனையை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ புதுசாக என்ன ஆகுது அப்படின்னா பாளையங்காரர்களுடைய கூட்டமைப்பு மருது சகோதரர்கள், தென் கோபால நாயக்கர்னு சொல்லிட்டு சில பாளையக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து பாளையங்காரர் கூட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. இந்த கூட்டமைப்பில் அவங்க திருச்சிராப்பள்ளி அறிக்கை என்பதை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அது வந்து நம்ம மருது சகோதரர்கள் பார்க்கும்போது திருச்சிராப்பள்ளி அறிக்கை என்ன, அது எப்போ வெளியிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த திருச்சிராப்பள்ளி அறிக்கை வெளியிடுறாங்க. அதெல்லாம் பார்த்த கட்டபொம்மன் மருது சகோதரர்களை சந்திக்க வந்து கிளம்புறாரு. ஓகேங்களா? இந்த கூட்டமைப்பில் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல்லுடைய கோபால நாயக்கர். இது வந்து உங்களுக்கு மேட்சிங்கில் கேட்பாங்க. திண்டுக்கல் கோபால நாயக்கர், ஆனைமலை யதுல் நாயக்கர், சிவகங்கை மருது சகோதரர்கள், மலபாருடைய கேரளவர்மன், மைசூருடைய கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஞ்சி. ஸோ இவங்க தான் வந்து இந்த பாளையங்காரர் கூட்டமைப்பில் வந்து இருந்திருப்பாங்க. இதுக்கு தலைமை தாங்கியவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா மருது சகோதரர்கள். ஓகே, ஸோ இந்த இதில் இவங்க எல்லாரையுமே மருது சகோதரர்களை சந்திக்க வீரபாண்டிய கட்டபொம்மன் போகிறாரு. அப்போ வந்து லூசிங்டன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கட்டபொம்மனை மருது சகோதரர்களை சந்திக்க விடாமல் தடுக்க முயற்சி செய்கிறாரு. இருந்தாலும் பாளையங்காரர் கூட்டமைப்பில் கட்டபொம்மன் மிகுந்த ஆர்வம் காட்டுறாரு. ஸோ இந்த பாளையங்காரர் கூட்டமைப்பில் சிவகிரி பாளையம் இணைய மறுத்திருப்பாங்க. ஸோ அப்போ சிவகிரி பாளையத்தை நோக்கி தன்னுடைய அதிகாரத்தை வந்து செலுத்த கட்டபொம்மன் முயற்சி செய்கிறாரு. பட் இந்த சிவகிரி பாளையம் அப்படிங்கிறது டைரெக்டாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர்களுக்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் கட்டபொம்மனுக்கும் டைரெக்டாக வந்து மோதல் ஏற்படுது. சவாலாக வந்து எடுத்துக்கிறாங்க. இதன்படி வெல்லஸ்லி பிரபு என்ன பண்ணுறாரு அப்படின்னா கட்டபொம்மனுக்கு எதிராக படைகளை அனுப்புகிறாரு. திருச்சி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய பகுதிகளில் இருந்த படைகளை எந்த பகுதியை நோக்கி அனுப்புகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா கட்டபொம்மனை நோக்கி, அதாவது திருநெல்வேலியை நோக்கி வந்து அனுப்புகிறாரு. அந்த படைகளுக்கு எப்போ அப்படின்னா 1799இல். ஸோ இந்த படைகள் எல்லாத்துக்கும் தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மேஜர் பானர்மேன். நம்ம சிவகங்கைக்கு வந்து யாரை பார்த்தோம் அப்படின்னா லெப்டினன்ட் கர்னல் பான் ஜோர் அப்படிங்கிறவரை பார்த்தோம். ஸோ இங்கே வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டபொம்மன் அப்படின்னு பார்த்தோம்னா மேஜர் பானர்மேன். பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மனை வந்து தூக்கிலிடுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா மேஜர் பானர்மேன். ஸோ இந்த மேஜர் பானர்மேன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா கட்டபொம்மனை சரணடைய சொல்லி உத்தரவிடுறாங்க. எப்போ அப்படின்னா அகைன் 1799 செப்டம்பர் 1 வந்து உத்தரவிடுறாங்க. பட் கட்டபொம்மன் இணைய மறுத்திருப்பார். இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேஜர் பானர்மேன் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து முற்றுகையிடுறாங்க. ஸோ அந்த கோட்டையை சுற்றி வந்து எந்த ஒரு அதாவது கனெக்ஷனுமே எந்த ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாமல் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை செப்பரேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான எல்லா வழிகளையும் வந்து அடைக்கிறாங்க. ஸோ கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னா மேஜர் பானர்மேன் ராமலிங்கர் என்பவரை பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைக்குள்ளே தூது அனுப்புகிறாரு. ஸோ இந்த ராமலிங்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகளுக்குரிய ரகசியம், ஸோ ரகசிய வழிகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு வந்து யாருக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மேஜர் பானர்மேன்ட்ட சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்குவதற்கான ஒரு பேஸ்மெண்ட், ஒரு திட்டத்தை வந்து தீட்டுறாங்க. ஒரு வழியாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்குறாங்க. பட் வந்து என்ன ஆயிடுறாரு கட்டபொம்மன் அகைன் வந்து தப்பிச்சு புதுக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய களப்பூர் என்ற காட்டில் வந்து தங்கி மறைஞ்சி இருப்பார். ஸோ அப்போ புதுக்கோட்டை அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஒரு வெகுமதி, கட்டபொம்மனை வந்து பிடிச்சி தர்றவங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட புதுக்கோட்டையுடைய விஜய ரகுநாத தொண்டைமான் என்ற மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கட்டபொம்மனை கைது செய்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட ஒப்படைக்கிறாங்க. எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களால் துரோகம் இழைக்கப்பட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவரை கைது செஞ்சு ஒப்படைக்கிறாங்க. ஸோ இதில் சிவசுப்பிரமணியம் என்பவர் வந்து கள்ளர்பட்டி என்ற இடத்துல நடைபெற்ற போரில், அதாவது புரட்சியில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவரை கைது செஞ்சிடுறாங்க. சிவசுப்பிரமணியத்தை கள்ளர்பட்டி என்ற இடத்துல நடைபெற்ற கலவரத்தில் கைது செஞ்சிடுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சிவசுப்பிரமணியம் எப்போ தூக்கிலிடப்படுறாங்க அப்படின்னா செப்டம்பர் 13 1799இல் நாகலாபுரம் என்ற இடத்துல வந்து தூக்கிலிடப்படுறாரு. அதே வந்து கட்டபொம்மன் என்ன பண்ணுறாங்க கட்டபொம்மனை அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 16 1799இல் அனைத்து பாளையங்காரர்கள் முன்பும் அவரை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்ததில் அனைத்து தவறுகளையுமே அவர் ஒப்புக்கொள்கிறாரு. ஸோ அடுத்த நாள் அக்டோபர் 17 1799இல் சக பாளையங்காரர்கள் முன்னிலையில் எங்கே தூக்கிலிடப்படுறாரு அப்படின்னா திருநெல்வேலிக்கு அருகே கயத்தாறு என்ற இடத்துல பழைய கோட்டை, ஒரு கோட்டை, பழைய கோட்டை இருக்குது. அந்த பாழடைந்த கோட்டைக்கு எதிரில் புளிய மரம், அந்த புளிய மரத்தில் தான் அவரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தூக்கிலிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம், இதுக்கப்புறம் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சாகச செயல்கள், அவருடைய வரலாறு இதெல்லாம் வந்து நம்ம நாட்டுப்புற கதை பாடல்கள் மூலமாக இன்றளவும் வந்து என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட பிரபலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவரையும் வந்து நம்ம யாரை மூணு பேரை வந்து பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பூலித்தேவர், செகண்ட் வேலு நாச்சியார், தேர்ட் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்துருக்கோம். ஸோ இனி வந்து யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை பற்றி பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ இந்த பாளையங்காரர்கள் கிளர்ச்சி முடிஞ்சிடும். அடுத்து வந்து வேலூர் கலகம் அண்ட் பெரும்புரட்சி வந்து பார்க்கலாம். ஓகேங்களா?
உங்கள் சூழ்நிலை எனக்கு தெரியுது. என்னோட சூழ்நிலை நான் சொல்கிறேன்ல. நீங்கள் பணத்தை வாங்கிட்டு வந்து ஊராண்ட கொடுத்துருப்பீங்க.
Okay, thank you students. So videos பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? Thank you students.
கட்டி.